தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி. இப்போது மைண்டில் இந்த மாதிரி சொன்னு வரும், செவ்வாய் பயிற்சிலாம் பார்க்கணுமா? விற்கிறது வாங்குறத பற்றி பேச்சு. ஒன்று இடமா இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், ஒன்று விற்கலாம், ஒன்று வாங்கலாம். நமக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணும், கௌரவம் வேணுங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. இதற்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருகின்ற காலகட்டங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு இந்த ராசி கரெக்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு ஐ ஐஎல்சி, டி ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரி சொல்லியிருக்குது. கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்குது. இப்போ விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி. இப்போது மைண்டில் இந்த மாதிரி சொன்னு வரும், செவ்வாய் பயிற்சிலாம் பார்க்கணுமா? செவ்வாய் பயிற்சி ஏன் பார்க்கணும்? உங்கள் பஞ்சமஸ்தானாதிபதி செவ்வாய் பயிற்சி நடக்கும் பொழுதே குரு பயிற்சி நடக்குது. இந்த குரு பயிற்சிங்கிற வாழ்க்கையை தான் வார்த்தை பல டைம் கேட்டிருப்போம். குரு மீண்டும் மிதுனத்துக்கு வக்கர நிலையில் உள்ளே வருகிறார். உங்கள் நாலாம் இடத்தில் சனி பகவான் இருந்த வக்கரம் நிவர்த்தி ஆகுது. அப்போ அர்த்தாஷ்ட சனி வேலை செய்யுமா இல்லையா அதையும் பார்த்துருவோம். இந்த நேரத்தில் மிகுந்த ஒரு யோகம் இருக்குங்க. அதாவது திடீர் ஒரு யோகங்கள் இருக்குது. அதை எப்படி ப்ராசஸ் பண்ணணும், எதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிற பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இறுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ராசி எண்கள், ஒரு சில பரிகாரங்கள் கொடுக்குறேன், அதையும் தவற விட்டுற வேண்டாம். சரி, முதல்ல இந்த ராசி தனயோகம் பெற வாய்ப்பு இருக்கா? நிச்சயமாக அதற்கு ஒரு காலகட்டம் வந்திருக்கு. முதல்ல குரு பார்வை வருகிறதுங்க. முதல்ல தடங்கல்கள் தொல்லைகள் இருந்து விடுபட காலகட்டம் அனுகிரகம் பண்ணுது. இப்பொழுது மன மகிழ்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டம். ஃபஸ்ட்டு உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் வந்தாலே ஒரு தைரியம் வந்துடும், முடியும் நம்பிக்கை வந்துடும். ஏன் நம்மளால் முடியாது, என்ன காரணத்தினால டிலே ஆச்சு, எங்கே தான் என்ன காரணத்துக்காக டிலே ஆச்சுங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க இப்போ ஒரு முத்தான வாய்ப்பு. உங்கள் சந்திரனுக்கு சனி, செவ்வாய் கூடவே குரு, மூணு கிரகம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது தான். முதல்ல பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக ஒரு மாற்றம் உண்டு. அப்போ குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய முக்கிய மாறுதலாக இருக்கலாம். செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்டது பேச போகிறீங்க. அப்போ குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள், பணம் கையிருப்பு சம்மந்தப்பட்டதை பற்றி அதிகமாக சிந்தனை செய்ய வேண்டிய நேரங்கள். இப்போ இந்த விரய காலகட்டமோ ஏதோ ஒன்று ஒன்று விற்கிறது வாங்குறத பற்றி பேச்சு. ஒன்று இடமா இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், ஒன்று விற்கலாம், ஒன்று வாங்கலாம். நமக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணும், கௌரவம் வேணுங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. இதற்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருகின்ற காலகட்டங்க. இதை விட்டுட்டு அப்புறம் எப்போ நம்ம இந்த செவ்வாய் பயிற்சி தான். செவ்வாய்ங்கிற நிலக்காரகன், வண்டி வாகனக்காரகன், சொந்த பந்த ரத்தக்காரகன். இப்போ சொந்தத்தில் ஒரு திருமணம், சொந்த சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனு, சொந்தத்தில் வீடு கட்டுறாங்க, இந்த மாதிரி பிரிந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேர காலகட்டமாக இருக்குது.
இவ்வளோ விஷயம் நடக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே வாடகை வருமானம் வரைய வாய்ப்புண்டு. பொதுவாகவே இந்த ராசிக்கு இதே ராசிக்காரன் கமிஷன் வகையில் வருமானம், உழைக்காத வருமானம், ஒரு சில நேரத்தில் நம்ம ஒர்க் பண்ணலைன்னா கூட உழைக்காத வருமானம் இருக்கலாம், மீடியா சம்மந்தப்பட்ட வருமானம், அப்புறம் நியூஸு, புத்தக பப்ளிஷு, கவிதை, கட்டுரை, இதெல்லாம் இந்த ராசிக்கு அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பயன்படும். இன்றைக்கி நடைமுறைக்கு நம்ம மூணாம் இடங்கிறது சோசியல் மீடியா. எந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் பண்ணும் பொழுது நிறைய லாபங்கள் அடையலாம். நிறைய பேர் சொன்னேன், யூடியூப் சேனல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம், அதில் ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க, அதுலேயே ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதிலே அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டில் விளம்பரங்கள்லாம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். இது அமைப்பு இருக்குது. ஒரு சில இதில் கம்ப்யூட்டர் ஃபீல்டு போயிடலாம் சார், இதெல்லாம் நமக்கு செட் ஆகலை. கம்ப்யூட்டர் ஃபீல்டு, ஏஜென்சி சம்மந்தப்பட்டது, அப்புறம் அந்த ட்ராவல் சம்மந்தப்பட்டது, அப்போ மூன்றாம் பாவம் சம்மந்தப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக வந்து கொண்டிருக்கும் காலகட்டம் இது. ரைட். இப்போ இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு குழந்தைகளுக்கு இந்த ஸ்போர்ட்ஸுக்கு சேர்த்துறேன், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது புதுசாக ஒரு மல்டி டாஸ்கிங் மாதிரி புதுசாக ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், மியூசிக்கு, இந்த மாதிரி மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸு, இந்த கேம்ஸு, செஸ்ஸு, இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இப்போ இதே இது தனுசு ராசிக்கு குழந்தைகளாக இருக்கிறவங்க கல்வி சம்மந்தப்பட்டது டியூஷனில் படிங்க, வீட்டில் உட்காந்து படிக்கிற அம்சம் குறைவாக இருக்குது. இந்த ராசிக்கு டீச்சரை பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இந்த ராசிக்கு நமக்கு நமக்கு பிடிக்காதவங்க அப்படின்னு யாரோ ஒருத்தங்க மன ஒரு நெருடல் இருந்துகிட்ருக்கும். அதை யார் என்னென்னு பார்த்து குழந்தைகளை தட்டி கொடுத்து கொண்டு போக வேண்டியது உண்டு. இந்த நேரத்தில் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு இந்த ராசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு ஐ ஐஎல்சிஎல், டி ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரி சொல்லியிருக்குது. அதே மாதிரி இப்போ வருகின்ற கவர்மெண்ட் எக்ஸாமில் நீட்டு இல்லை கேட் எக்ஸாம் இந்த மாதிரி இருக்க ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு தனுசு ராசிக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த குரு பார்வை இருக்கும் காலகட்டத்தில் குருபலம் மூன்றாம் இடம் எழுத்துத் தேர்வுகள், இதில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பார்ப்போம். இன்னும் வேலை, திருமணம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, எதிரிகள், நோய் நொடிகள் பற்றிலாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயமாக நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படின்னு ஒரு புக்கு. ஒரு அஸ்ட்ராலஜியில் ஒரு விஸ்டம் நிறைய பேருக்கு நாலேஜ் வரணும்னு சொல்லி எழுதியிருக்கு. இல்லை கிரகங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள் அதிகமாக இருக்குது, பிரசன்ன மெத்தடுகளாக இருக்குது. படித்தா ப்ராக்டிக்கல் மெத்தடில் இருக்கும். சரி பாருங்கள், அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ராசிக்காரங்க சார் வேலை சம்மந்தமாக, இங்கே வேலை சம்மந்தமாக இந்த ராசிக்கு நிறைய மாறுதல் இருக்குது. அகலக்கால் வைக்கக்கூடாத காலகட்டம் இது. அது ஃபஸ்ட்டு ஓப்பனாக சொல்லிடணும். சார் வேலையில் என்னங்க இப்போ தான் பண்ணலாமா? வேலையில் வாய்ப்புகள் வர மாதிரி இருக்கும், ஆனால் அது உறுதியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சார் புதுசாக ஒன்று கிடச்சிருக்கு போகலாமா, ஆனால் விட்டுட்டு போகணும், ரிஸ்க் எடுக்கணும், இதெல்லாம் கவனம். இதே வெளிநாட்டு வேலை அப்படின்னா கூட முயற்சி பண்ண சொல்லுவேன்.
வெளிநாடு டாக்குமெண்ட்டு ப்ராசஸ்ஸு இதெல்லாம் கவனமாக கையாளணும். கையில் ஒரு தெய்வத்தையோ ஒரு இறை வழிபாடோ பண்ணிக்கிட்டு தான் ப்ராசஸ் பண்ணணும். ஏன்னா சின்ன ஒரு சூழ்நிலை மாறினால் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுரும். இப்போ இந்த வேலைக்கு போகிறவங்க அகலக்கால் வைக்காமல் பொறுமையாக கையாள வேண்டிய காலகட்டம். பன்னிரெண்டாம் இடத்துல தாங்க நிறைய கிரகங்கள் இருக்குது. சூரியன் இருக்குது, அடுத்து சுக்கிரன் இருக்குது, அடுத்து புதன் வேறு வரும். அப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். சார் மேரேஜ் சம்மந்தப்பட்டது, மேரேஜுக்கு உங்களுக்கு முத்தான வாய்ப்புங்க. உங்கள் ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்குது, குரு பலன் இருக்குது. அப்போ உங்கள் ராசி அதிபதிக்கு எந்த தடங்கமும் இல்லை. ஏழாம் அதிபதிக்கு ராசி அதிபதியும் குரு பார்வை. துலாத்தில் இருக்கிற புதனை குரு பார்க்குது. இந்த நேரத்தில் என்ன திருமண வரன்கள் ஃபைனலைஸ் ஆகிற நேரம். இப்போ நீங்கள் ஜோதிடமோ பார்த்தாலும் இப்போ தான் சொல்லுவாங்க, இந்த கோயில் பரிகாரம் பழிச்சது, இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன் பழிச்சது. அப்போ வரன்கள் நல்ல நல்ல வரனாக வரும். பொதுவாக இந்த ராசிக்கு எப்படின்னா மேரேஜ் நாள் ரொம்ப தெளிவாக பார்த்துக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். மேரேஜ் விஷயத்தில் காம்ப்ர டேட்டை காம்ப்ரமைஸ் பண்ண டேட்டு காம்ப்ரம் டைமை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் ம மண்டபம், சொந்த பந்தம் வெளிநாட்டில் வராங்க. பையன் பொண்ணுக்கு நல்லா இருக்கா இல்லையா, வாழ போகிறவங்க அவங்க. சொந்த பந்தங்கள் வந்து வாழ்த்துறதுக்கு மட்டும்தான். அப்போ வர முடியலன்னா அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கூட வந்து வாழ்த்துட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் இது ஓப்பனாக தான் சொல்கிறது. ஏன்னா பெரியவங்க எந்திரிக்க லேட்டாகும், அதுக்கு இதாகும், மேக்கப் போட லேட்டாகும். இதுக்காக கல்யாண முகூர்த்த நேரம், முகூர்த்த லக்னம்லாம் கரெக்டாக முக்கியமாக போடணுமே. இதை மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எப்போ தான் நல்ல வாரம் அமைக்கிறது. அதனால் இதில் தெளிவாக இருந்து விடுங்கள், எந்த காம்ப்ரமைஸும் பண்ண வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம் இந்த ராசிக்கு. சரி, இப்போ சூட்சுமத்துக்கு வருவோம். சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்குது. பிஸ்னஸை வேகப்படுத்தணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் தான் பார்த்திங்கன்னா கூட்டாக இருக்கலாம், தனித்து, இந்த மாதிரி ரெண்டுலேயும் நல்லபடியாக இருக்குது. ஒரு புது மாற்றங்கள் நல்லபடியாக வந்திருக்கு. இந்த புது புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும், எடுக்கலாமா வேண்டாமா, ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் வர மாதிரிலாம் இருக்குது. அதை திட்டமிட்டு செய்யுங்க. பொதுவாக ஹோட்டல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் மீடியா, சினிமா சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் கோல்டன் டைமாக இருக்குது. ரியல் எஸ்டேட்லாம் பண்ணலாமா? அதில் இன்வெஸ்ட்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டெப் நல்லபடியாக வந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் கரெக்டாக வேலையாட்கள் கரெக்டாக அமைச்சிட்டு பண்ணணும். குலதெய்வ கோயில்கள் சம்மந்தப்பட்டது அனுகிரகம் பண்ணுறது. ஏன்னா செவ்வாய் இருக்கு இல்லையா, குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை தீபமோ எண்ணெயோ வாங்கி கொடுத்துருங்க. இது உங்களுக்கு எந்த தொந்தரவு வந்து மீட்டு எடுத்துவிடும். ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது எப்பவுமேங்க விநாயகருக்கு அர்ச்சனையோ ஏதோ ஒன்று இப்போ த தற்கால தற்காலிகமாக பண்ண பண்ண உங்களுக்கு அனைத்து அனக அனுகிரகம் கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்குது. அப்போ விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அதை விட முக்கியமாக இந்த நேரத்தில் குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், அது குழந்தை வேலப்பராக இருக்கலாம், எந்த ஊர் வேணால் இருக்கலாம். குழந்தை வேலப்பர் பார்த்திங்கன்னா தேனி பக்கத்தில் இருக்கும், கொடைக்கானல் இருக்குது, அப்புறம் இது மாதிரி நிறையா ஊரில் இருக்குது. குழந்தை வேலப்பர் வழிபாடு, குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு உங்களுக்கு சகல விஷயங்களும் அருள் புரிக்கின்ற காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் இதுதான் சூட்சம விஷயங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.